அந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான காலை பொழுது வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி அர்ஜே நளினி. இன்றைய ராசி வாசி பகுதியில் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். முதலாவதாக மேச ராசிக்காரர்களுக்கு. மேச ராசிக்காரர்களே, சமூக பணிகளில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். ரிஷப ராசிக்காரர்களே, இல்லறம் குறித்த தெளிவுகள் பிறக்கும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மனதுக்கு விருப்பமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களே, மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கடகராசிக்காரர்களே, அரசு காரியங்களில் பொறுமையை கையாளுவீர்கள். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிம்மராசிக்காரர்களே, உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பாடங்களில் இருந்த ஆர்வமின்மை மறையும். கன்னிராசிக்காரர்களே, வழக்கு விஷயங்களில் சாதாரண முடிவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் மேன்மை உண்டாகும். துளாராசிக்காரர்களே, கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். கல்வியில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். உற்பத்தி துறைகளில் சற்று கவனத்துடன் இருக்கவும். தனுசு ராசிக்காரர்களே, மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகளுக்கு இருந்த தாமதம் விலகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டுகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மறைமுகமான சில செயல்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களே, உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடைவீர்கள். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். கும்பராசிக்காரர்களே, மறைமுக விமர்சனங்கள் தோன்றி மறையும். திறமைகளை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் நிமித்தமான பயணங்களில் சாதகமாக அமையும். தொழில்நுட்ப கருவிகள் வழியில் கவனம் வேண்டும். மீன ராசிக்காரர்களே, உணவு சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து முடிவெடுக்கவும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். செயல்பாடுகளில் சுதந்திர தன்மையை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள் இது. ஆகவே பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமோகமான நாளாக அமைய வேண்டிக் கொள்கின்றேன். இத்தோடு ராசிவாசி பகுதிகளை நிறைவு செய்து கொள்ளும் நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. மீண்டும் நாளைய தினம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.